அனைவருக்கும் வணக்கம். எவ்வளவு பெரிய கட்சி, கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கிலும் எதிரிகளே இல்லைன்னு சொல்லி கர்ஜிச்சாங்க அந்த அம்மா சிங்கம் மாதிரி. அந்த கட்சிக்கு இன்னைக்கு கூட்டணிக்கு வர ஆள் இல்லையே அப்படின்னு நினைக்கும்போது ஐயோ பரிதாபமாக இருக்குது. இந்த கட்சியோட ஒரு திராவிட இயக்க கொள்கையை சுமந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி ஏறக்குறைய 33 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டிருக்காங்க. அது பெருமையாக சொல்ல போனாக்க திமுகவை விட அதிமுக தான் அதிக ஆண்டுகள் ஆண்டிருக்காங்க. அந்த கட்சியோட நிலைமை இப்படி ஆயிருச்சேன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்பவும் வருத்தமாகவும் வேதனையாகவும் தான் இருக்குது. என்ன திடீர்னு இப்படி இவ்வளோ அந்த கட்சி மேலே இவ்வளோ கரிசனம் வந்துருச்சு, எதுக்காக இவ்வளோ வேதனைப்படுறாங்களோ அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நேற்று இந்த கட்சியோட பொருளாளர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் வந்துட்டு மைக்கு முன்னாடி நின்று புலம்புனாரே, 100 கோடி கேட்குறாங்க, 20 சீட்டு இல்லாமல் வரமாட்டேங்கிறாங்க என்று சொல்லி. என்ன பண்ணுறது, அவங்க கட்சியோட பொருளாளரே விரக்தி அடைஞ்சு இந்த மாதிரி கட்சியின் நிலைமை போயிருச்சேன்னு சொல்லிட்டு அதை நினச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப வேதனைப்படுறாங்க. இந்த நிலைமையெல்லாம் இன்னைக்கு தான் வந்துட்டு அவங்க அந்த கட்சிக்காரங்கெல்லாம் வேதனைப்படுறது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வெளியே வந்துட்டு இருக்குது. பிஜேபி கூட கூட்டணி வச்சாக்க எந்த கட்சியாக இருந்தாலும் கரைஞ்சித்தான் ஆகும். ஏன்னா மோடியோட வித்தை, மோடி மஸ்தானோட வித்தை அப்படி. இந்தியா அளவில் பிஜேபி கூட கூட்டணி வச்ச கட்சி அத்தனையும் 4 நாளாக சல்லி சல்லியாக உடச்சி வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் அதிமுகவையும் உடச்சி வச்சுட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 2016 இறந்ததுக்கப்புறம் இன்னும் அந்த கட்சியோட ஒரு திறத்தன்மை என்னன்னா, எம்ஜிஆர் இருக்கும்போது அடுத்தது அந்த கட்சிக்கு அடுத்த தலைவர் யாருன்னு அடையாளம் காட்டாமல் போயிட்டாரு. அதற்கு அவருக்கு பிறகு அந்த கட்சி 4 2 3 உடஞ்சி 4-5 செதறி, அதற்கு பிறகு அந்த கட்சி வந்து ஒரு ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு 4-5 வருடம் தேவைப்பட்டது. அதே போல தான் அதுக்கு அடுத்து வந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் அந்த கட்சியோட அடுத்த தலைவர் யாருன்னு அந்த கட்சிக்கு வந்து அடையாளம் காட்டாமல் போனதன் விளைவு இன்னைக்கு வந்து அந்த கட்சி இவ்வளோ பெரிய ஒரு சோதனையை வந்து நான் சல்லி சல்லியாக உடஞ்சி போய் அந்த கட்சிக்காரங்களே வேதனைப்படும் அளவுக்கு இப்படி ஒரு இவ்வளோ பெரிய ஒரு திராவிட இயக்கம், ஒரு கட்சி 33 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு கட்சி இப்படி கூட்டணிக்கே வர ஆள் இல்லாமல் இந்த மாதிரி வருத்தப்படும் நிலையில் இருப்பது இது தமிழ்நாட்டிற்கே நல்லதில்லை. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாக்கா அதிமுக வந்து எதிர்கட்சியாகத்தான் இருக்கணும். எதிர்கட்சியாக இருந்தால் தான் அது நாட்டு மக்களுக்கு நல்லது. இந்த சங் பரிவார்கள் கூட்டத்தை வெளியேற்றுவதற்கும் அதுதான் வந்து விரட்டி அடிக்கிறதுக்கும் அதுதான் சரியாக இருக்கும். சங் பரிவார் கூட்டம் உள்ளே வரக்கூடாதுன்னா திராவிட இயக்கம் தான் தமிழ்நாட்டில் வேரூன்றி இருக்கணும் என்பது தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி இந்த நிலைப்பாடு தான் தமிழ்நாட்டுக்கு பொருந்தும். ஆனால் இந்த அதிமுகவோட தலைவர்கள் செய்து அந்த அடுத்த தலைவரை அடையாளம் காட்டாமல் போனதன் விளைவு ஒன்று, அது ஒன்று. ரெண்டாவது வந்து கொள்கைப்படி அவங்க வந்து தொடர்ந்து அந்த கட்சியை ஆரம்பித்த காலத்துலேருந்து அவங்க கொள்கை கோட்பாட்டை கொள்கையை வந்து வெளிப்படுத்தவே இல்லை, அவங்க கொள்கைப்படி கட்சி நடத்தவே இல்லை. அதன் விளைவு தான் இன்னைக்கு வந்துட்டு அவங்க கட்சிக்காரங்களாம் புலம்பக்கூடிய நிலையில் இருக்காங்க. கடந்த 2016 to 2021 காலகட்டத்தில் அந்த அதிமுகவோட நிலைப்பாடு என்னவாக இருந்தது என்றால், மக்களை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காம ஒன்றிய அரசாங்கம் என்னென்ன திட்டங்களை கொண்டுட்டு வந்தாலும் சிஏஏ கொண்டுட்டு வருதா கண்ணை மூடிக்கிட்டு கையெழுத்து போட்டுருவாங்க. இப்போ வந்துட்டு வடநாட்டுக்காரங்களாம் தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும்னு சொல்லி சொல்கிறாங்களா, ஓகே நீங்கள் எங்கே சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட்டுறோன்ட்டு ஓபிஎஸும் இபிஎஸும் சம்மதித்து கையெழுத்து போட்டாங்க. இப்போ வடநாட்டுக்காரங்களாம் தமிழ்நாட்டில் அதிக அரசு அலுவலகங்கள்லாம் பார்க்க முடியுது. அதே போல் 3 வேளாண் சட்டங்கள் விவசாயிகளுக்கு எதிராக கொண்டுட்டு வந்தாங்களா, அதையும் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. நீட்டா உடனே வந்து செயல்படுத்திட்டாங்க. அவங்க சொல்லலாம், இது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, நாங்கள் எப்படி அமல்படுத்த முடியும், நாங்கள் எப்படி நிராகரிக்க முடியும் என்று அதிமுக காரங்க கேட்கலாம். ஆனால் பிஜேபி அரசாங்கத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் அந்த நீட்டு வந்திருந்தாலும் அப்பயே கலைஞர் அவர்கள் வந்துட்டு இது வந்து விரும்பிய மாநிலங்கள் நடத்தலாம் என்ற ஒரு உத்தரவு உச்சநீதிமன்றத்தின் மூலமாக வாங்கி கலைஞர் ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கிற வரைக்கும், ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் நீட் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியாமல் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு நிர்வாகத்துக்கு முதலமைச்சராக ஆன பிறகு நீட் உடனே 2017 நீட் வந்து செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி மக்கள் விரோத சட்டங்கள் திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிச்சாங்க.
ஒன்று, பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் வேர் பிடிக்கிறதுக்கு அதிமுக வந்து கூட்டணி வச்சு இன்னைக்கு வந்துட்டு பிஜேபியோட 4 எம்எல்ஏக்கள் வந்து சட்டமன்றத்தில் இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அதிமுக. அவங்க கூட கூட்டணி வச்சு அவங்களுடைய நோக்கம், அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட நோக்கம் என்னன்னாக்க, ஒன்று பணம் சம்பாதிக்கணும், இன்னொன்று அவருடைய நாற்காலியை தக்க வச்சுக்கணும், 4 ஆண்டு காலம் ஆட்சியை செஞ்சாகணும். இதுக்காக இந்த 2 கொள்கைக்காக எதை வேணாலும் இழக்க தயாராக இருந்தார். எதை வேணாலும் இழக்கனாக்கா அதை அவருடைய சுக துக்கத்தை இழக்கலாம், தப்பு இல்லை. அவருடைய பதவியை விட்டு கொடுத்துருந்துருக்கலாம். அவர் பதவியை விட்டு கொடுக்க முடியாது. அவருடைய எண்ணம் வந்து நாற்காலியில் இருக்கிறது தான். வேற ஏதாவது அவங்களுக்கு வந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம். பிஜேபிக்காரங்களுக்கு பணம் கேட்டாங்களா கொடுத்துருந்துருக்கலாம். இந்த மாதிரிலாம் செய்யாமல் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் வந்துட்டு இப்போ சிஏஏ சட்டம்னாக்கா அதில் வந்துட்டு இஸ்லாமியர்கள் வந்து எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க, அதுக்கு ஆதரிச்சாங்க. அதுதான் அதே போல தான் வேளாண் சட்டங்களுக்கும் எல்லா கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கிற இவங்களுடைய சுயநலத்துக்காக கோடிக்கணக்கான மக்களோட வாழ்வாதாரத்தை வந்து குழி தோண்டி புதைச்சாங்க. அது மட்டும் இல்லை, இதையெல்லாம் பார்த்த மற்ற கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற கட்சிகள் என்ன பண்ணாங்கனாக்கா நல்லா பணம் சம்பாதிச்சுக்கிட்டாங்க. இவங்ககிட்டையும் கொள்கை இல்லை. மற்ற கட்சிகள் இப்போது தேமுதிகவாக இருந்தாலும் சரி, பாமகவாக இருந்தாலும் சரி, நான் உங்ககிட்ட கூட்டணிக்கு போகிறேன், அமமுக, பிஜேபி, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிஜேபிக்கு வேணா ஒரு கொள்கை இருக்குது. என்ன கொள்கைன்னா அவங்களுக்கு வந்துட்டு இந்த சாதி ஆதிக்க பார்ப்பன அந்த ஆரியர்களுடைய அந்த பார்ப்பன ஆதிக்கமிக்க அந்த சாதிய அடுக்குமுறை இப்படிதான் இருக்கணும் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கொள்கையை வச்சிட்டு இருக்காங்க. அதனால பிஜேபிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. மற்ற கட்சிகளுக்கு எல்லாம் சம்பாதிக்கணும், ராஜ்யசபா வாங்கணும், ஜெயிக்கிறாங்களா இல்லையோ, ஒன்று இப்போ இத்தனை கோடி பேரம் பேசிக்கிறது, இத்தனை சீட்டு வேணும்னு சொல்லி கேட்கறது, ரெண்டாவது வந்து ராஜ்யசபா உறுப்பினர். அந்த அதிமுக கூட கூட்டணி வைக்கிறவங்களாம் முக்கியமாக ராஜ்யசபா உறுப்பினராக வேணும் என்பதற்காகத்தான். அது பாமகவாக இருந்தாலும் சரி, தேமுதிகவாக இருந்தாலும் சரி, ராஜ்யசபா உறுப்பினருக்காக வேண்டிய கூட்டணி வைக்கிறாங்க. இப்படி ஒரு அதிமுக என்ற ஒரு மாபெரும் அந்த ஜெயலலிதா கர்ச்சிச்சாங்க. அந்த அவங்க வீட்டு போயஸ் கார்டன் வீட்டில் மாடியில் நின்றுக்கிட்டு 2011 தேர்தல் முடிவு வந்த பிறகு கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லை என்று அந்த அளவுக்கு ஆணவ போக்கோட பேசின அந்த கட்சி இன்னைக்கு கூட்டணி வைக்கக்கூடிய நிலை கூட இல்லாத அந்த பரிதாப நிலைக்கு போனதுக்கு யார் காரணம்?
எடப்பாடி பழனிசாமி தான், ஓபிஎஸ் காரணம். அந்த கட்சியில் இருக்கிற சுயநலவாதிகள் யாருமே அன்றைய காலகட்டத்தில் சிஏஏவை எதிர்த்து ஒருத்தர் கூட குரல் கொடுக்கவே இல்லை. வேளாண் சட்டங்களை எதிர்த்து அப்போ எல்லாருமே அந்த கட்சியில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே அந்த பதவியை தக்க வச்சுக்கணும், பணம் சம்பாதிக்கணும், இது ரெண்டு மட்டும்தான் அவங்க கொள்கையும் குறிக்கோளாகவும் இருந்ததுனால இன்று அவங்க கிட்ட கூட்டணிக்கு வரவங்களும் அவங்க கொள்கைப்படியே பணம் சம்பாதிக்கணும், சீட்டு பேரம், அவ்வளோதான், ராஜ்யசபா சீட்டு இது இருந்துட்டா போதுன்னு நினைக்கிறாங்க. அதுவே இந்த பக்கம் வந்தாக்க திமுக கூட்டணியில் தலைவர்கள் அறிஞர் அண்ணா வந்துட்டு தலைவராக இருக்கும்போது எனக்கு பிறகு என் தம்பி கருணாநிதி வழி நடத்துவார் என்று மறைமுகமாக கட்சி தலைமையேற்க வருவார் என்று அறிவித்தார். அதே போல் கலைஞர் அவர்கள் வந்துட்டு தம்பி ஸ்டாலின் இனிமே பார்த்துக்குவார் என்று சொல்லி தலைவர் அடையாளம் காட்டினார். அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த மாதிரி என்றைக்குமே இந்த மாதிரி ஒரு தலையில்லாத முண்டமாக இந்த கட்சி இருந்ததே இல்லை. எப்போதுமே வந்துட்டு ஒரு கட்சி ஆளுமை பலத்தோடு என்றைக்குமே இருக்கும். ஆனால் அதிமுகவோட நிலை அப்படி இல்லை. இப்போ புரியுதுங்களா ஏன் அதிமுக அப்படி இருக்குது, திமுக எப்பயுமே இப்படி ஒரு வலுவான நிலையில் இருக்குதுன்றதுக்கு இதுதான் காரணம். இதுக்கு மேலேயாவது அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் தலைவர்களும் திருந்தினால் மட்டும்தான் அந்த திராவிட கட்சி என்பதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த கட்சியின் பெயருக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. எல்லாரும் திராவிடம்னா என்ன, திராவிடம்னா என்னன்னே தெரியாத எடப்பாடி பழனிசாமி தானே அவரு. புராணத்தை கேட்டு தான், புராணத்தை பார்த்தா தான் தெரியும், புராணத்தை படிக்கக்கூட அறிஞர்களை கேட்டு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொன்ன ஒருத்தனை அப்போ திராவிடத்தை என்ன புராணத்திலே போய் தேடுவாங்க? ஒரு கட்சியோட தலைவருக்கு திராவிடம்னா என்னன்னே தெரியாமல் இருக்கிறதன் விளைவு தான் இன்னைக்கு அந்த கட்சி இவ்வளவு படுபாதாளத்தை போய் கிடக்குது என்பது அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களின் புலம்பலாக இருக்குது. அதுவும் அவர் மட்டும் இல்லை, அந்த கட்சியில் பெரும்பான்மையான புலம்பல்கள் இதுதான், ஒரு கூட்டணி கூட அமைக்க முடியலையே என்பது தான். ஒரு திராவிட இயக்கத்தின் கட்சியோட நிலை இந்த அளவுக்கு போயிடுச்சேன்னு நினைக்கும்போது உண்மையிலேயே மனம் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கிறது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து இந்த வீடியோவை பகிர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.